Praise the Lord. கர்த்தருக்கு சோஸ்திரம். இன்றைய இறை வசனம்: கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் நான்காம் வசனம். இந்த வசனம் நாம் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதற்கான ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும். கர்த்தரிடத்தில் மகிழ்ச்சி அடைவது என்பது அவரோடு நெருக்கமாக இருப்பதை குறிக்கிறது. இதன் மூலம் நமது வாழ்நாளின் முதன்மையான சுவாசமாக அவரை பரிபூர்ணமாக விரும்ப வேண்டும். நம்முடைய தேவைகளையும் விருப்பங்களையும் முதலில் கர்த்தரிடத்தில் ஒப்படைத்தால் அவர் அவற்றை நமக்கு செய்து கொடுப்பார். இதற்காக நம் வாழ்வின் முக்கிய இடத்தை அவருக்கு கொடுக்க வேண்டும். நம்முடைய ஆசைகள், மனநிலை, எண்ணங்கள் எல்லாமே அவரிடத்தில் சமர்ப்பிக்கப்படும்போது அவர் அவற்றை தனது சித்தத்தின்படி பரிசீலிப்பார். கர்த்தரின் வழியில் நடந்தால் நமது வாழ்விலும் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். ஆமேன். God bless you.